உங்களுக்கு நான் என்ற குறை வச்சேன் சாப்பிடுறதுக்கு சாப்பாடு கொடுக்கலையா தங்கிறதுக்கு இடம் கொடுக்கலையா நீங்க சந்தோஷமா இருக்கிறது நான் இடைஞ்சலா இருந்தேன் ஏ இருபத்தஞ்சு வருஷம் சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்ல மூணு வருஷம் கூலி கொடுக்கலங்கிறதுக்காக மூணு வீட்டுக்காரர் போட்டி சேலை தின்னு இருக்கீங்க சரி அதுக்காவது ஏதாவது காரணம் சொல்லலாம் அந்த அம்மா உள்பா வாடகை போய் தின் இருக்கீங்களே உங்களுக்கு வெக்கமா இல்ல இதுக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன் நீங்களே வாய் திறந்து பதில் சொல்லுங்க நீங்க எனக்கு ஒரு பதில் சொல்லுங்க ஒரு கருத்தை குட்டை வச்சு உட்காந்துட்டு வாயக்கின்றது உண்டாகுது அது மாறத்துக்கு மானத்துல இருந்து எங்க வருது வருது மலையில இருந்து எங்க வருது பள்ளத்துக்கு வருது பள்ளத்தில இருந்து எங்க போகுது ஆத்துக்கு போகுது ஆத்துல இருந்து எங்க போகுது கடலுக்கு போகுது கடலுக்கு போகுதுல இதன் இதுல இதே தண்ணி கடலுக்கு போகுது அதை ஒப்பு கறிக்க அகத்தி முன்னூறு தீட்டு கொடுத்த மாதிரி கொடுத்து பாதி பண்ற

எனக்கு எந்த குறையும் இல்ல ராசா உனக்கு ஒசந்த இடத்துல ஒரு பொண்ணை பிடிச்சி கட்டி வச்சு பாத்து போடணுங்கிறதா என்போட ஆசை சொல்லி போட்டா ஆமா புளிய மரத்துல பழந்தனியா ஓடுதனியா காய்க்குமோ அவன்டா இவன் பதினெட்டு பட்டிக்கும் பஞ்சாயத்து பண்றவன் கேட்கிற கேள்வியா இது இந்த விவரமே இவனுக்கு தெரியலையே இவனுக்கு கல்யாணத்தை வேற பண்ணி வச்சு என்ன படம் போறாலும் யாருக்குள்ள அது மருத்துவமன என்ன தைரியம் இருந்தா என்னையாத்தானியும் வச்சுட்டு புனித மலை திருடுவேன் எனக்கு பிள்ளை

பம்பர விளையாட்டில ஜெய்ச்சுடுனானே தோத்து ரெண்ட பசங்க. பொங்க வந்தையப்ப இங்க செல்லாது செல்லாதே. வேணா உன என்ன புள்ள? இந்த பம்பரத்தை இந்த வட்டத்துக்குள்ள வைக்கிறேன். நீங்க ஆக்கர் போட்டு வெளிய எடுத்து இந்த பம்பரத்தை எல்லாம் அந்த பசங்கட்டே கொடுத்துறேன். இந்த பம்பரம் நான் சரி சரி. எடுக்க வெச்சே உங்க சுத்தி என் பம்பரத்தை நான் தன்னா விடுவேன். அப்படி நீங்க ஜெயிச்சிட்டீங்க. சுத்தி நீங்க இதுதான் போட்டி இப்ப விடுங்க ஐயா

நம்மூர் தானுங்களா கூலி யாரும் இல்லையா அப்படிதான் என்னங்க ஆளு இல்லையான்னு கேட்ட எத்தனை தருவீங்க பத்து ரூபா தர பத்து ரூபா இந்த துண்ட உம் அதுவும் பின்னாடியா நீங்க இந்த காலத்துல ஏண்டா போட்டி தகுப்பான் பேச வரும் ஐயா रहा है हैं அடிக்கடி பாத்துக்க மாட்டாங்க போல இருக்கு. கவுண்ட்ரி யோ இதைய விடு இறக்கいや Facebook-ல கைக்கு வரட்டுங்க. அப்புறம் இறக்கி வைக்கेंगे. என்ன அஷ்டம்? ஹே கம்பி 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 யே யே பேசான் வா. அண்ணே அண்ணே என்ன நனோ நனோ அந்த பேசான் வாடா. இல்ல அண்ணே பெரிய பெரிய வீட்டல்ல கேட மூடி வச்சிருக்காங்க. அது என்ன?

ஏத்தல 200 வாங்குங்க இந்த வாரேங்குது ம் ஐயா வரக்குங்க இருக்கட்டு ஆத்தா பேட்டிக்கு சாரி எடுத்துட்டாங்க உங்க கிட்ட போய் பணமா என்கிட்ட சொன்னாங்க ஏத்தல 400 வாங்குங்க எங்கது நிச்சயதார்த்த முடிஞ்சு கல்யாணமே நடந்துரும் போல இருக்கு ஆத்தா அவளே சாரி எடுத்துக்கிட்டு இந்த ஐயா குமுறாங்க இருக்கட்டு ஆத்தா சீல் எடுத்துச்சா ஆமாங்க பேட்டிக்கு எடுத்துச்சா ஆமாங்க பணத்தை எங்க கிட்ட வச்சிடுச்சு ஆமாங்க ஏத்தல 300 ஐயா ஐயா இந்த முன்னூறு அது பெரிய கவுண்டரி பட்டு செலைங்க இது இது தெய்வான எடுத்த நூல் செலைங்க தெய்வான அப்படி பாக்கிறீங்க கவுண்டர் பேர் சொன்னா கைலாசி வேலைக்கு வாங்க போடலாம் சொன்னாங்க

மாம்பழம் இதுக்கு முன்னாடி மாங்காய் இது என்ன தேங்காய் இதுக்கு முன்னாடி இத தன்ன கேட்ட இதுக்கு போட்டு அடிக்கிறாங்க அறிவு கேட்டவனுக்கு எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்கேன் இதுக்கு போய் உதைக்கிறாங்களே அதாவது கழுதை மேய்க்கிற பயிருக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா அண்ணா நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அத பார்த்து படிச்சு

காதுக்கு கூட கேட்காம மனசுக்குள்ளாரே பேசிக்குவா அது ஏற்கனவே சொல்லிருக்கேன் இல்ல தான் வேலை வாங்கி கொடுக்கணும்னு ஏம்புல போய் சொல்ற எப்ப நீ சொன்ன தவசி இவ பேச நம்பாதீங்கடா இவ தொல்ல தாங்க முடியாம போயிட்டா அந்த வாத்தியார போய் சேர்ந்துட்டாரு இவங்க சாவகாசமா நம்மளுக்கு ஆவாது ஏற்கனவே ரெண்டு மூணு பேருக்கு வேலைக்கு சொல்லியாச்சு பஞ்சாயத்து போர்டு ஆபீஸ்க்கு அங்க வாக்கலாம் எங்க வந்து வாக்குறது எனக்கு ஒரு வயசு பொண்ணு எத்தனை இடத்துல வச்சு பாப்பீங்க கால மணி நேரமோ அரை மணி நேரமோ

என் தங்கச்சிக்கு வீட்லயே வேலை வாங்கி கொடுத்து போட்டாருக்கா உங்க சொல்ல போட்டு சோள கஞ்சி கொடுக்க முடியாது என் தங்கச்சிக்கு இந்த வேலை கிடைச்ச உடனே ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து கட்டி டூர் ஊர் காணிச்சுட்டு இருக்காரு சும்மா நீ என்றானா கவுண்டர் வச்சு கூட கேட்காம ஒன்றரை வாட்டிக்கு வேற வேலை வாங்கி கொடுத்து யோ சொல்றேன் மட்டும் நான் நாய்தான் வாள் ஆட்டணும்

உனக்கு ஏதாவது தெரியலங்கிறீங்க இந்த ஊர்ல என்ன தவிர வேற எவனுக்குமே அறிவில்ல உன்னையாவது தேத்தலன்னு பார்த்தா நீ அழுதுட்டு உட்காந்துருக்கீ மாட்டா சாம்ராணி தெரியுதாடா ஏண்டா என்ன குடிச்சு நாய் மாதிரி அழுகிற சொல்றா

அதனால அந்த பதவியை நான் ஏத்துக்கலாம்னு நான் பாத்துட்டு இருந்தது மந்திரி பதவி அத நான் விட்டுட்டு போறேன் அதுக்கு பதிலா நீ ஏத்துக்க ஏ எனக்கு சூடு சோரணை இருக்குடா அதனால தான் இந்த ஊர் அழிவக்கிறது துணிய தோங்க உனக்கு தான் சுத்தமா அது இல்லையே ஆமா உன்னை நம்பி எவண்டா துணி போட்டா இவர் தான் ஓ இவரா ஆமா நீங்க முத முதல்ல பதவி ஏற்ற உடனே இவர் அயல்நாட்டு அதிபர் முத செலவிய

சாமி செலன்னு கூட பார்க்க மாட்டேன் எடுத்து மண்ட மேல அடிச்சு போடுவேன் சரி இந்த வெத்தல பாக்கறத எடுத்துக்கலாம் வெத்தல பாக்கறத எடுத்துட்டா தேங்காய் பழத்தை வெளிய எடுத்து போய் வித்தறலாம்னா என்ன ஓமண்ணே போடா எடுத்துக்கிட்டே என்ன போடா ஐயோ எத்தி வளைக்கிற எத்தனை நாளைக்கு இந்த கவுரன் பார்க்கறேன் என்னனே நீங்க ஒரு தொழிலாளிக்கு தொழிலாளி ஒரு ஆதரவு இல்லையா எது அதாவது ஒத்துழைப்புண்ணே இதுதான் ஒத்துழைப்பு